தினமும் ஒரு ரூபாயை லட்சுமி தாயாருக்கு வைத்து வழிபாடு செய்து வர தொழில் சிறப்பாக தடையின்றி லாபகரமாக நடைபெறுவதற்கு தேவையான அளவு பணவரவு ஏற்படும். பணவரவை ஏற்படுத்தவும் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் மகாலட்சுமி. இவரை தினமும் எப்படி வழிபாடு செய்தால் பணவரவு அதிகரிக்கும்? நம்முடைய பர்சில் இருக்கும் ஒரு ரூபாயை எடுத்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்து அந்த ஒரு ரூபாயை மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு சிறிய கிண்ணத்தில் வைத்து அதற்கு மேல் ஒரு சொட்டு நெய்யை விட்டு நெய்க்கு மேல் குங்குமத்தை வைத்து துளசி இலையையும் அதற்கு மேல் வைத்து ஓம் ஸ்ரீம் வரலட்சுமி நமக என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். மறுநாள் காலையில் இதேபோல் பூஜை செய்வதற்கு முன்பாக முந்தைய நாள் பூஜை செய்த அந்த நாணயத்தை எடுத்து உண்டியலில் அல்லது தனியாக ஒரு சொம்பிலோ போட்டு வைத்து அந்த சொம்பு நிறையும் வரை இப்படியே சேர்த்து சொம்பு நிறைந்ததும் அதில் இருக்கும் நாணயங்களை எடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு மாலையாகவோ அல்லது வேறு ஏதாவது கோவில் காரியத்திற்காகவோ உபயோகப்படுத்த வேண்டும். மிகவும் எளிமையான இந்த லக்ஷ்மி பூஜையை நம்பிக்கையுடன் தினமும் செய்பவர்களுக்கு பணவரவு ஏற்படுவதோடு தொழிலும் சிறப்பாக நடைபெறும்.